முதலாவதாக தமிழக மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாது மக்கள் திலகம் புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் டாக்டர் பாரத் ரத்னா எம்ஜிஆர் அவர்கள் வாழ்த்தினை தெரிவித்து வருகிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
பெரும்பாலான பெரியோர்கள் என்னை வளர்த்தாழைக்க தாய்க்கு என் ரத்தத்தின் ரத்தமா அன்பான உரம் பெற்றது. மைய சக்தியார் ஒன்றை கண்டுபிடிக்க முடியுமா என்றார்கள். முயன்றேன், வெற்றி பெற்றேன். மக்கள் என் மீது அன்பு, பண்பு, பாசம் எங்கு மாறுந்து கூறி இந்த இனி நன்னாளிலே இல்லற வாழ்வில் அடியெடுத்து வைத்திருக்கும் இந்த மணமக்கள் வாழ்வில் எல்லா செல்வங்களையும் படைத்து பல்லாண்டு காலம், பல்லாயிரத்து நூற்றாண்டு காலம் அண்ணாவில் நாவிலிருந்தோறும் இனிமையான அந்த தமிழ் கருத்தினால் மணமக்கள் வாழ வேண்டும் என்று வாழ்த்து கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க
அருமை சார், நன்றி. அடுத்து இந்த மணமக்களை வாழ்த்து தமிழகத்துடைய முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி ஐயா வந்து வாழ்த்து சொன்னா அவர் பாணியில் எப்படி வாழ்த்தியிருப்பார் கலைஞர் மு கருணாநிதி ஐயா அவர்கள்.
வணக்கம். என்பால் அன்பு கொண்டு இனிய தள உணர்ந்தனாவே வணக்கம். பூவிலும் மென்மையான புனித உள்ளம், பூவை அமுக்கும் அன்பின் உள்ளம், அன்பை அரவணைக்கின்ற அன்னை உள்ளம், மா பலா வாழை என முக்கணி போட்டுவிடும் பட்டி சேலை பளபளக்க, பாத கொலுசோ சலசலக்க, கட்டி முடிந்த கூந்தல் கொஞ்சி கொஞ்சி விளையாடி முட்டு விரிப்பது போல் முகசிரிப்பை மலரவிட்டு சிட்டு வரப்பது போல் சிங்காரமாய் இல்லற வாழ்வில் அடியெடுத்து வைத்திருக்கும் இந்த மணமக்கள் வாழ்வில் எல்லா செல்வங்களும் படைத்து பல்லாண்டு காலம் பல்லாயிரம் நூற்றாண்டு காலம் தமிழை போல் வாழ வேண்டும் என்று வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க மணமக்கள்.
சூப்பர், சூப்பர், அருமை, நன்றி. அடுத்து தலைவர் வரிசையிலே தமிழகத்துடைய தங்க தாரகை என்றழைத்த புரட்சி தலைவி அம்மா அவங்க வந்து வாழ்த்தியிருந்தா அவர்கள் பாணியில் எப்படி வாழ்த்தியிருப்பார்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
பேரன்பார்ந்த பெரியோர்களே, என்னை வளர்த்து ஆளாக்கிய அன்பு தாய்மார்களே, சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் ஏற்றத்தோடும் உற்றார் உறவினர் நண்பர்கள் சான்றோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று இந்த இனிய நன்னாளிலே இல்லறம் என்னும் நல்லற பூஞ்சோலையில் அடியெடுத்து வைத்திருக்கும் மணமகன் குணசீலன், மணமகள் யாகவி அவர்களை வாழ்த்த வருகை இருந்திருக்கும் உற்றார் உறவினர் நண்பர்கள் திருமண வீட்டாருக்கும் திருமண வாழ்த்தினை கூறி மணமக்களுக்கும் திருமண வாழ்த்தினை கூறி விடைபெறுகின்றேன். அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க. மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான். வாழ்க மணமக்கள் பல்லாண்டு.
நன்றி. தலைவர் வரிசைகளை நிறைவு செய்கின்றோம். முதல் நகைச்சுவை நிகழ்ச்சியா நகைச்சுவை நடிகர் செந்திலும் கவுண்டமணியும் பேசக்கூடிய வசனம். நம்ம நிறைய படத்துல பார்த்திருப்போம். நம்ம செந்திலுக்கு புதுசு புதுசா சந்தேகம், அதை கவுண்டமணி கேட்பாரு, கவுண்டமணி முயற்சி பண்ணி சொல்வாரு. இப்போ நம்ம செந்திலுக்கு என்ன சந்தேகம் பாருங்க.
அண்ணே, அண்ணே, அண்ணே,
என்னடா நொன்னே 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 அட கொத்தமக்கா என்ன?
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்னே.
அட சந்தேகத்துக்கு பிறந்தவனே, என்ன சந்தேகம் என்ன சந்தேகம்?
அண்ணே, இந்த மஞ்சள் பொடி இருக்கு, மஞ்சள் பொடி எப்படின்னே தயார் பண்றாங்க?
நீ செந்திலே முத மஞ்ச கிழங்குன்னு ஒண்ணு இருக்குது. நான் நல்லா காய வச்சு அரைச்சோம்னா அது மஞ்சள் பொடி.
மிளகா பொடினே.
அந்த வர மிளகா இருக்கிற வர மிளகாய்க்கு அது நல்லா காய வச்சு அரைச்சோம்னா அது மிளகா பொடி.
அப்ப மல்லி பொடினே.
அந்த மல்லி நல்லா காய வச்சு அரைச்சோம்னா அது மல்லி பொடி.
அப்போ மூக்கு பொடினே.
இது மூக்கு பொடியா? நான் இது கேட்கற பார்த்தா மூக்கு வச்சு அரைக்கணும் போட்டுருக்கு.
அண்ணே, பஸ் ஸ்டாண்ட்ல என்ன நிற்கும்?
பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் நிற்கும்.
ஆட்டோ ஸ்டாண்ட்ல
ஆட்டோ ஸ்டாண்ட்ல ஆட்டோ நிற்கும்.
சைக்கிள் ஸ்டாண்ட்ல அப்ப ஏனே கொசுவத்தி ஸ்டாண்ட்ல கொசு நிக்கவே மாட்டேங்குது?
சைக்கிள் நிற்கும். அட நாயே, இந்த ஸ்டாண்ட்ல நீ நிக்க மாட்டே. நேரம் இல்ல. நம்ம அண்ணன் வேற ஒரு மாதிரியே பம்பளாருங்க. அதனால அங்கே கையை தட்டுங்கோ தட்டுங்கோ தட்டுங்கோ. நன்றி நண்பர்களே. இன்னும் ஒரு சில பாடல்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. பாடல் இடையில இடையில உங்களுக்காக.